மிக்சிங் காதல் வந்து ட்ரெய்லர் பார்த்தோம், பாட்டு பார்த்தோம், மிக மிக அற்புதமாக இருந்துச்சு. இஸ்மாயில் சாருக்கு ஒரு கை தட்டலாம், அது ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. ஹீரோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சார். நீங்கள் காசு கொடுத்தீங்களா, நீங்கள் காசு வாங்குனீங்களா? இல்லை, நாலஞ்சு பொண்ணு கூட குரல்றாரு.
அண்ணா பொறாமையா இருக்குண்ணே.
பொறாம இருக்குல்ல, வேற லெவலில் பொறாமப்படுங்க.
ஆமாண்ணே, வேற லெவல்ண்ணே.
உங்களுக்கு என்ன புரியுதா இல்லையா? இல்லை சார், ஒண்ணுமே பண்ணலையா? நீங்க வேற கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னீங்க. ஓ அப்படியா, சரி. இல்லை ஒண்ணுமே பண்ணலன்றீங்க, ஆனா படத்துல இல்லைங்க, இந்த படத்தை நடிக்கிறதுக்கு அவர் தான் காசு கொடுக்கணும். ஏன்னா படம் பார்க்குறேன் பாரு, அங்கே பாரு, அவர் சொல்றாரு எனக்கு பொறாமையா இருக்குங்கிறாரு. ஸோ அந்த மாதிரி பிரம்மாண்டமா பிரமாதமா பண்ணிருக்காங்க. அந்த கேமராமேனுக்கு உண்மையில கை தட்டணும், பிரமாதமா ஒர்க் பண்ணிருக்கீங்க சார். சூப்பர் சார், கேமரா நல்லா பண்ணிருக்காங்க, எடிட்டர் நல்லா பண்ணிருக்காரு, மியூசிக் ரெண்டு பேருமே இணையா ரொம்ப அற்புதமாக பண்ணிருக்காங்க. தயாரிப்பாளர் அனைவருக்கும் வணக்கம். நல்ல படமா பண்ணிருக்கீங்க நீங்க. ஏன்னா இஸ்மாயில் சார் வந்து ரொம்ப நல்ல மனிதர். இப்போ எனக்கு வந்து ஃபேமிலி பிரச்சனை, வேலை சைடில் வந்து ஒரு 7 மணிக்கு அங்கே இருக்கணும். ஆனால் நான் ஒரு 5:30க்கெல்லாம் கேட்டேன், வந்துடுறேன் வந்துடுறேன். இல்லை 5:45 6:45 6:15 வாங்கினார். ஆனால் லேட் ஆச்சு. ஏன்னா அவரோட அன்புக்காக இத்தனை பேரும் எதுவுமே சொல்லாமல் உட்காந்துருக்காங்கன்னா இஸ்மாயில் சாரோட அன்பு. எப்பவுமே அவர் நல்ல மனிதர். அது மாதிரி நம்ம விஜயமுரளி அண்ணன் வந்திருக்காங்க. என்ன சிரிக்கிறீங்க? மேடையில் எல்லாரையும் வந்து பேர் சொல்லலை, ஏன்னா சௌந்தர இருக்காரு, மற்ற பின்னாடி நிறையா இருக்காங்க, எல்லாம் சொல்லிட்டோம். அப்புறம் துரசா இருக்காரு. அனைவருக்குமே வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். நான் ரொம்ப லேட்டாக பேச வேண்டாம்னு நினைக்கிறேன், ரொம்ப சீக்கிரம் பேச நினைக்கிறேன். இந்த படம் மிக மிக பெரிய வெற்றி அடையணும். ஒரே ஒன்று தான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப இதுலன்னா இந்த இடத்துல பிடிக்காத விஷயம் என்னன்னா, ஆண்கள் தண்ணி அடிக்கிறதை நான் விரும்புவதில்லை, பெண்கள் தண்ணி அடிக்கிறாங்க. இல்லை உண்மையிலே அடிக்கிறீங்களாங்க? படத்துக்கு தானே? இல்லை ரொம்ப இன்ட்ரெஸ்டா உண்மையிலே அடிச்ச மாதிரியே இருந்துச்சு எனக்கு. சரி, நான் நினைச்சேன் ஒரு டைரக்டர் ரொம்ப நியாயமானவர், தண்ணி அடிக்க மாட்டாரு. ஹீரோயின்லாம் வாங்கி நான் தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வச்சுங்க சொல்லி நடிச்சாங்களோ அப்படின்னு நினைச்சேன். அதுல வேற ஒரு அம்மா வந்து இஸ்மாயிலுக்கு கிஸ்மாயிலுக்குது, கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நான் கூட கேட்டேன், என்னங்க எப்போங்க கிஸ் அடிச்சாரு, அப்போ மாதிரி இப்போ மாதிரி கேட்டேன். அவங்களுக்கு கண்டுக்காம போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள்ல நிறைய சந்தோஷமான நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதில் வந்திருக்க அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். மீடியா அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். எப்பவுமே சொல்ற மாதிரி தான், அம்மா அப்பா பேச்சை கேளுங்க. உலகத்திலே வந்து முருகரும் விநாயகரும் கூட உலகம்னா என்னன்னு காமிச்சாங்க. அந்த தாயும் தந்தையும் உலகத்துல மிக சிறந்த நண்பர்கள், சிறந்த குரு, சிறந்த தெய்வம். அதை மதிங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ பணக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆளாக இருந்தாலும் சரி, சாகும்போது உன் கூட ஒருத்தர் கூட வர மாட்டாங்க. இருக்கிற வரைக்கும் நல்லவனா இருக்கணும். இருக்கிற வரைக்கும் உயிரோட இருக்கிற வரைக்கும் நல்லவனா இருக்கணும். செத்ததுக்கு அப்புறம் சாகும் போது கூட பெரிய பெரிய ஆள் அரண்மனை வச்சிருக்கலாம், நல்லா வச்சிருக்கலாம், ஆயிரம் லட்சக்கணக்கில் டாக்டர் இருக்கலாம். எவன் வரும்போது உங்களை கூட்டிட்டு போகும்போது ஒருத்தன் கூட கூட வர மாட்டான். நீங்க செஞ்ச புண்ணியம் மட்டுமே கூட வரும். புண்ணியம் எங்கெங்க செய்யணுமோ அங்கெல்லாம் புண்ணியம் செஞ்சிருங்க. தவறுகள் செய்யற அத்தனை பேருக்கும் இதை நான் சொல்றது. நன்றி கூறி விடைபெறும்னு எப்பவுமே சொல்ற மாதிரி, உலகத்திலே மூத்த மொழி என் தாய்மொழி, நம் தாய்மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த். ஞாபகம்.